எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். திரு எம்ஜிஆர் அவர்களுடைய முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினம் இன்று. அவர் மறைந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆனாலும் இன்னும் மக்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் இறந்து முப்பத்தெட்டு வருஷம் ஆன பிறகும் இன்னும் மக்கள் வந்து அவரை நினச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை வந்து நினச்சி அழுகுறாங்க. வயசானவங்கெல்லாம் அவருடைய நினைவு தினத்தன்னைக்கு ஃபோட்டோ வச்சு அவங்க மாலை போட்டு பூஜை பண்ணுறதை பார்த்துட்டு நின்று அழுதுட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து மக்களுடைய மனசை வென்றவர் அவர். திரு எம்ஜிஆர் அவர்கள் வாழும்போது பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. அவர் நடிக்கும்போதும் முதலிடத்துல தான் இருந்தார். அரசியலுக்கு வந்த பிறகும் முதலிடத்துல தான் இருந்தார். அவர் வாழும்போது மட்டும் இல்லைங்க, அவர் இறந்த பிறகும் அவர் மறைந்த பிறகும் அவர் பல சாதனைகளை செஞ்சிருக்காரு. அது என்ன சாதனைன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு முதலமைச்சர், மாநிலத்தோட முதலமைச்சர் இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க? அந்த மாநிலத்துக்கு விடுமுறை விடுவாங்க. ஆனால் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் இறந்தபோது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, குஜராத், கோவா, பாண்டிச்சேரி இந்த மாநிலங்களெல்லாம் அன்னைக்கு அந்த மாநிலத்தோட அரசு வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. இது வந்து திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு. இதுலேயும் அவர் வந்து சாதனை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு மத்திய அரசு அலுவலகங்கள், இந்தியா முழுவதும் உள்ள மத்திய அரசு அலுவலகங்கள் எல்லாமே அன்றைக்கி வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் தேசிய கொடியெல்லாம் இந்தியா முழுவதும் அறக்கொடியில் பறக்க விட்டுருக்காங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் இறந்த அன்னைக்கு துக்க நாளாக இந்தியா முழுவதும் அனுஷ் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கு. இது போல் எந்த மாநிலத்து முதல்வருக்கும் இந்தியா முழுவதும் அரசு அலுவலகங்களுக்கு வந்து விடுமுறை விட்டதில்லை. இந்தியா முழுவதும் துக்கம் அனுஷ்டிக்கப்பட்டதும் இல்லை. அதே போல் இந்தியா முழுவதும் தேசிய கொடிகள் அறக்கொடிகளை பறக்க விட்டதும் இல்லை. முதல் முறையாக எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் இத்தனையும் செஞ்சது மத்திய அரசு. இதை நினச்சி நம்ம வந்து எம்ஜிஆருக்காக பெருமைப்படணும். திரு எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக நாடெல்லாம் அவருடைய புகழ் பரவி இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா America, Russia, Singapore, Malaysia, Sri Lanka போன்ற நாடுகளுடைய பார்லிமெண்ட்டில், பாராளுமன்றத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த அன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் கிடைச்சிருமா? யாருக்கும் கிடைக்காத ஒன்று. எம்ஜிஆருங்கிற அந்த மகத்தான மனிதருக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் நினச்சி நம்ம ரொம்ப பெருமைப்படணும். திரு எம்ஜிஆர் அவர்கள் இறந்து கொஞ்ச நாள்லேயே அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கப்படுது. அவருடைய ஆட்சியை பார்த்து, அவர் தமிழ்நாட்டில் நடத்தின நல்ல ஆட்சியை பார்த்தோம், மக்கள் மேலே அவர் வச்சிருந்த பாசத்தை பார்த்தோம், மக்கள் மேலே அவர் எந்த அளவுக்கு அன்பாக இருந்தாருன்றதை வச்சு அவருக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. இந்தியாவிலே மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. அவங்க மனைவி தான் வந்து அந்த விருதை வாங்கினாங்க.
திரு எம்ஜிஆர் அவர்கள் காமராஜரை போலவே படிக்காதவர் தான். எம்ஜிஆர் அவர்கள் எப்போவுமே சொல்லுவார், என்னுடைய தலைவர் வந்து எனக்கு காமராஜர் தான், அண்ணா எனக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் என்னுடைய தலைவர் எப்போவுமே எனக்கு காமராஜர் தான் சொல்லுவார். அதே மாதிரி எம்ஜிஆரும் படிக்காதவர் தான். அவரும் அவரால் முடிஞ்ச நல்ல ஆட்சி கொடுத்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் வந்து இன்றைக்கும் மனசில் மக்கள் மனசில் இருக்காருன்னா அவருடைய நல்லாட்சி தான் காரணம். அவர் எந்த ஊழலும் ஈடுபடலை. அவருடைய சொத்தையே வந்து காது கேட்காதவங்களுக்கு கொடுத்துட்டாரு. அவருடைய வாரிசுன்னு யாரும் வரலை. திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு திருநின்றவூரில் ஒருத்தர் கோவில் கட்டி தினமும் பூஜை பண்ணுறாரு. அந்த பூஜையில் நிறைய பேர் வேறு கலந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேலே ரொம்ப பேர் ஈடுபாடாக இருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு வயசாகிட்டதுனால எம்ஜிஆரை பற்றி நிறைய பேர் தெரியறதில்ல. இப்போ வர ஜெனரேஷனுக்கெல்லாம் எம்ஜிஆர் தெரியும், எம்ஜிஆர் படத்தை பார்க்குறாங்க, எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பிடிக்குது எல்லாருக்குமே. ஆனால் அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து வாரிசு கிடையாது, அவருக்கு குழந்தைங்க கிடையாது. அவர் புகழை வந்து யாரும் பரப்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா அவருடைய புகழ் ஆல்ரெடி எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. மக்கள் மனசில் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. மக்கள் வந்து அவர் இன்னும் புகழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கருணாநிதிக்கு குடும்பம் இருக்குது. அவங்களுடைய வாரிசு வந்து இவர் வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் புகழ சொல்லி பேச வைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், அவருடைய பேரன் துணை முதல்வர் இளம் பெரியார்னு ஒருத்தர் அவருக்கு வந்து பட்டம் கொடுத்துருக்காரு. அந்த இளம் பெரியார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஜீசஸும் கருணாநிதியும் ஒன்றுன்னு சொல்கிறாரு. இது யாராவது ஏற்றுக்க முடியுமா பாருங்கள். ஒரு தலைவர் செய்த சாதனைகளை வந்து மக்களாக முன் வந்து சொல்லணும். அவர் வந்து இந்த அளவுக்கு இந்த சாதனை செஞ்சுருக்காரு, அந்த தலைவர் இந்த அளவுக்கு சாதனை செஞ்சுருக்காரு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காரு, அவர் மக்களுக்காக பாடுபட்டிருக்காரு, அவர் சுயநலம் இல்லாதவர் அப்படின்னு மக்களாகவே முன் வந்து சொல்லணும். அதை தான் எம்ஜிஆர் அவர்கள் விஷயத்தில் நடக்குது. ஆனால் கருணாநிதி அவர்கள் விஷயத்தில் வந்து அந்த மாதிரி நடக்கிறதில்ல. அவங்க குடும்பத்தாரே மற்றவங்கக்கிட்ட சொல்லி சொல்ல வைக்கிறாங்க. இதுதான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். எல்லார்கிட்டையுமே நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டுமே இருக்கும். திரு எம்ஜிஆர் அவர்களிடமும் நெகட்டிவ் சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவருடைய பாசிட்டிவ் தான் அதிகம். மக்களுக்காக அவர் நிறைய உழைச்சிருக்காரு. அது என்றைக்குமே நம்ம மறக்கக்கூடாது. இந்த உலகம் உள்ளளவும் எம்ஜிஆருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே அவருடைய நினைவு தினத்தன்னைக்கு மக்கள் வந்து நினச்சி பார்ப்பாங்க அவரை. அந்த அளவுக்கு அவர் வந்து மக்களுக்காக அவர் செஞ்சிருக்காரு. இதை யாரும் மறக்கக்கூடாது. அடுத்தது திரு விஜய் அவர்கள் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினார். உண்மையிலேயே அந்த கிறிஸ்மஸ் விழா வந்து உண்மையான கிறிஸ்மஸ் விழாவாக இருந்தது. மற்றவங்கெல்லாம் கொண்டாடினது துணை முதல்வராகட்டும் இல்லை முதல்வராகட்டும் அவங்கெல்லாம் கொண்டாடினது கிறிஸ்மஸ் விழா மாதிரி தெரியல. கிறிஸ்மஸ் விழான்ற பேரில் அரசியல் மேடை மாதிரி தான் இருந்தது. இவர் வந்து உண்மையான கிறிஸ்மஸ் விழாவை கொண்டாடி இருக்கார். அதில் கொஞ்சம் அரசியல் பேசியிருக்காரு. அரசியல் பேசியிருக்காருன்னா அந்த ராஜாவுடைய கதை சொல்கிறது கொஞ்சம் அரசியல் தான், அது பரவாயில்ல. அது இருந்தாலும் அவர் ஒரு விஷயம் சொன்னார், அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. மற்ற மதத்தினரை மதிக்க கற்றுக்கணும்னு சொன்னார். அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து அவரே ஒரு கிறிஸ்தவர் தான். அவர் கிறிஸ்தவர் விழாவில், கிறிஸ்மஸ் விழாவில் அவர் இந்த மாதிரி பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ணணும். திரு விஜய் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடின மாதிரியே ம மற்ற மதத்து பண்டிகை விழாக்களிலும் கலந்துக்கணும். கண்டிப்பாக அவர் கலந்துக்குவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த விழாக்களில் கலந்துக்கிட்டு அந்த மதத்தில் இருக்கிற நல்ல கதைகளெல்லாம் அவர் சொல்லணும். எல்லாருமே இதை வந்து ஏற்றுக்கணும். ஒரு மதத்தோட கதையோ அதை பற்றி சொன்னாக்கா மற்றவங்க எல்லாருமே ஏற்றுக்கணும். அந்த கதையை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அடுத்தது பொங்கல் வரப்போகுது. பொங்கல் விழாக்களையும் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டு இந்துக்கள் கதையிலேருந்து ஒரு நல்ல கதையை அவர் எடுத்து சொல்லணும். இதெல்லாம் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். திரு விஜய் அவர்கள் மற்ற சராசரி அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாமல் இவர் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதியாக இருக்கணும்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். இவர் எல்லாருக்கும் பொதுவானவராக இருக்கணும். இந்த மதம் தான் அந்த மதம் தான் வாழ்த்து சொல்வேன், இந்து மதத்துக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லா மதத்தையும் சமமாக பார்க்குறவராக இருக்கணும். அவரும் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து நம்முடைய ஒற்றுமைக்கு நல்லது. அதுதான் நல்ல அரசியல்வாதிக்கும் நல்லது. திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயம் இருக்குது. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவர் ஏதாவது சின்ன தவறு செஞ்சால் கூட யாராவது அதை சுட்டி காட்டினாக்கா உடனே அந்த தவறை திருத்திக்கிறாரு. இது நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க. நான் செய்கிறது தான் கரெக்டு, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன திருத்துற திருத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நான் எதுக்கு மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திமிராக இருப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அப்படி கிடையாது. அவர் ஏதாவது சின்ன தவறு தெரியாமல் செஞ்சிட்டாலும் யாராவது அதை சுட்டி காட்டினா உடனே மாற்றிக்கிறாரு. இது உண்மையிலேயே விஜய் கிட்ட இருக்கிற பெரிய நல்ல விஷயம். இது ஒரு பண்டிகை விழாவில் கூட அங்கே அரசியல் பேசி அதை ஒரு அரசியல் லாபத்துக்காக அந்த விழாவை கொண்டாடுறவங்க மத்தியில் விஜய் அவர்கள் பண்டிகை கொண்டு கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினது உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம் அங்கே பரிசு கொடுத்து அவர் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கும் உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.